ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் இரக்கப்பட்டதற்கு எனக்கு பெரிய தண்டனை கிடைத்து இருக்கிறது. இந்த 5 நாய்க்குட்டிகளை எதிரில் கால்வாயில் விழுந்துவிடப் போகிறது என்று பாவப்பட்டு எடுத்து வந்து வீட்டில் வளர்த்தால் இதுகள் எனக்கு ரொம்ப ரொம்ப தொந்தரவு தருகிறது. இந்த வீடியோவை பார்க்கும் யாராவது வந்து இந்த நாய்க்குட்டிகளை தத்து எடுத்து கொள்வீர்களா என்று கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். தனித்தனியாக எடுத்துக்கொண்டு கூட போய் வளருங்கள். அதுகள் ஐந்தும் நன்றாக கடைசி வரை உயிருடன் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே ஆசை. எனக்கு தீபாவளி டைம் மழை பெய்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அரை லிட்டர் ஆரோக்கியா பால் வாங்கி வந்து அதில் ஒரு பேக்கெட் ஹார்லிக்ஸ் கலந்து அதற்கு ஊற்றினால் சரி சண்டை போடுகிறதுகளே என்று தனித்தனியாக கிண்ணம் வைத்து ஊற்றினால் அதுகள் ஒவ்வொன்றும் போய் 3 கப் 4 கப், ஒரு கப்பில் 3 4 ஒன்றாக சேர்ந்து குடிக்கிறதுகள். என்ன சண்டை இந்த வயதில், இரவெல்லாம் ஒரே சண்டை போடுகிறது. அவங்க அதனுடைய அம்மா இதுங்களை பார்த்து விட்டு ஏதோ பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறது என்று அது மட்டும் பால் குடித்துவிட்டு எஸ்கேப் ஆகிவிடுகிறது. நான் இதற்கும் பிறந்த நாள் கேக்கில் சைடில் அறிவார்களே, அந்த கேக் தூளெல்லாம் வாங்கி வந்து வைத்து 50 ரூபாய் 50 ரூபாய் என்று போட்டால் சும்மா சக்க போடு போட்டுவிட்டு இதுங்கள் இவ்வளவு தொந்தரவு கொடுக்கிறது. யாராவது தயவு செய்து இதுகளை எடுத்துக்கொண்டு போய்விடுங்கள், நன்றாக தேறிவிட்டது. ப்ளீஸ் ஹெல்ப் செய்யுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது.